என் அன்பான உயிர் உறவுகளுக்கு இனிய மாலை வணக்கம். நான் உங்கள் பொறியாளர் ச.திருமாஎரோனி இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறையின் மாவட்ட துணை அமைப்பாளர் திருச்சி. நமது தேசிய போராளி தலைவர் முனைவர் எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் களமாடக்கூடிய கள போராளிகளாகவும் களம் காணும் சிறுத்தைகளாகவும் இளம் சிறுத்தைகளாகவும் களத்தில் களமாடிடுவோம். தொடர்ந்து சில அவதூறுகளை பரப்பி வரும் சில கயவர்களும் கயவர்களின் கூட்டத்திற்கும் இந்த பதிலடியை கொடுக்க நான் விரும்புகிறேன். அன்பு தம்பி கவின் படுகொலைக்கு இன்று அளவும் விஜயின் டிவிகேயின் எந்த ஒரு எதிர்ப்பும் நான் பார்க்கவில்லை. அது மட்டுமல்லாமல் அன்பு அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களும் ஏர்போர்ட் மூர்த்தி போன்ற சாதி அமைப்பு தலைவர்களும் மேடை கிடைத்தால் போதும் என்ற அடிப்படையில், மைக்கு கிடைத்தால் போதும் என்ற அடிப்படையில் நாகரிகற்ற முறையில் அரசியல் களமாடுகிறார்கள் என்பதை மிகவும் வேதனையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். அண்ணன் சீமான் அவர்கள் விடுதலை சிறுத்தையின் வளர்ப்பாக இருந்தபோதும் தமிழ் தேசிய போராளியாக இருந்தபோதும் தன்னுடைய தோழர்களை மேடை பேச்சில் கண்ணியம் கருதியும் நாகரிகம் கருதியும் பேசுவதற்கு வலியுறுத்த வேண்டும். மைக் கிடைத்தால் எதை வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் பேசலாம் என்றால் வரலாறு மாறிவிடும், வரலாறு மாற்றப்படும், வரலாறு மாற்றி அமைக்கப்படும். பொதுவாக ஒரு கருத்தை நான் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களுக்கு கேட்க விரும்புகிறேன். இன்று வரையும் பறையர் பேரவையில் ஏர்போர்ட் மூர்த்தி என்பவர் எட்டாத தூரத்தில் இருந்தார். சுயசாதி தலைவர்களை குறை கூறியும் அவதூறு பேச்சுக்களை பரப்பியும் தன்னை முதன்மைப்படுத்திக் கொள்ளும் அளவிற்கு மீடியாவில் வலம் வருகிற ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களே, இன்று நான் எச்சரிக்கையுடன் ஒரு பதிவிட கடமைப்படுகிறேன். ஏனென்றால் ஏர்போர்ட் மூர்த்தி மட்டுமல்ல, அனைத்து பறையர் பேர அமைப்புகளின் சிறு குறு பெரு தலைவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது தொண்டர்களாக இருந்தாலும் சரி, இன்று வரை நமக்கெல்லாம் பாதுகாப்பான தலைவர் என்றால் அவர் எழுச்சி தமிழர் என்பதை நீங்கள் நன்கு உணர வேண்டும். அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் ஒட்டுமொத்த பார்வையில் பாதுகாப்பு தலைவர். அவர் சிறிய ஒருவர் கூட எளிய எளிய கடினம் கூட வரக்கூடாது என்று நினைக்கக்கூடிய தலைவர், போராளி தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் என்பதை உணர வேண்டும். கிட்டத்தட்ட 35 ஆண்டு காலம் உழைப்பிற்கு கிடைத்த வெற்றி தான் இந்த 4 எம்எல்ஏவும் 2 எம்பி. விடுதலை சிறுத்தையின் சின்னம் பானை சின்னமாக அங்கீகாரம் பெற்று இன்று சிதறி கடந்த இனத்தை சேரியை சேரி புயலாக இணைத்த அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் களம் மிகவும் கடினமானது, பாதை மிகவும் கடினமானது, தியாகம் மிக பெரியது. எத்தனையோ உயிர் தியாகத்தின் மத்தியில் இந்த விடுதலை சிறுத்தை வளர்ந்து கொண்டு தான் இருக்கிறது. இந்த மனிதர்களுக்காகவும் இந்த மொழிக்காகவும் இந்த மண்ணுக்காகவும் ஒட்டுமொத்த விளிம்பு நிலை ஏழை எளிய மக்களின் பாதுகாப்பிற்காகவும் பாடுபாடு இயக்கம் விடுதலை சிறுத்தை என்பதை நான் மிகவும் மிகவும் உரிமையோடும் பெருமிதத்தோடும் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஏனென்றால் ஒட்டுமொத்த தமிழரின் பாதுகாப்பு தலைவராக அண்ணன் எழுச்சி தமிழர் களமாடுகிறார். களத்தில் களமாடக்கூடிய கள போராளிகளாகவும் களம் காணும் சிறுத்தைகளாகவும் உருவாக்கப்பட்டுள்ளார். ஒவ்வொரு பொறுப்பாளர்களும் விடுதலை சிறுத்தையின் ஒரு அங்கம் என்பதை தலைவர் நிமிடத்துக்கு நிமிடம் நிரூபித்துக் கொண்டிருக்கிறார். ஆகவே இது போன்ற தன்மையற்ற பேச்சையும் தன்மையற்ற செயலையும் தொடர்ந்து ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் செய்து வருவார் என்றால் தன்னுடைய இனத்தின் துரோகி என்ற அடையாளத்துடன் வெளியேற்றப்படுவார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏனென்றால் தமிழ்நாட்டில் மூலை முடுக்கெல்லாம் வாழுகின்ற பறையர்களுக்கு ஒரே தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒட்டுமொத்த பறையர் பேரினத்தின் மாபெரும் எழுச்சி நாயகன் அண்ணன் எழுச்சி தமிழர் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். சாதி மதம் கடந்து பல்வேறு தியாகங்களை செய்து இந்த இடத்தில் அமர்ந்திருக்கும் அரியணை செய்யும் எங்கள் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்களுக்கு யாரும் படிப்பினை தெரிவிக்க அவசியமில்லை. அவர் நாகரிகம் கருதியும் மக்களின் எளிய மக்களின் மன வேதனைகளை அறிந்தும் மக்களின் உணர்வுகளை புரிந்து கொண்டும் களமாடக்கூடிய ஒரே தலைவர் என்பதை பெருமிதத்தோடு சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். ஏனென்றால் ஏழை எளிய விளிம்பு நிலை ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட மக்களின் பாதுகாப்பு தலைவர், சிறுபான்மையின் பாதுகாப்பு தலைவர், தலித்துகளின் பாதுகாப்பு தலைவர், ஒட்டுமொத்த தமிழ் தேசியத்தின் பாதுகாப்பு தலைவர், RSS BJP Sangh Parivar கைப்பாவைகளுக்கான ஒட்டுமொத்த எதிர்ப்பையும் தமிழகத்தில் விதைத்து பிஜேபி, ஆர்எஸ்எஸ், சன்பரிவார் கும்பலை கால் ஊன்ற விடாமல் செய்யக்கூடிய மிகப்பெரிய ஆளுமை படைத்த தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் என்பதை பெருமிதத்தோடு சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். வருகின்ற காலம் இளம் சிறுத்தையின் காலம். எழுச்சி தமிழர் அவர்களின் கரத்தை வலுப்படுத்திட இளம் சிறுத்தையாக களத்தில் உழைத்திடுவோம், களமாடிடுவோம், களத்தில் நிற்போம். ஜெய் பீம். வாழ்க அம்பேத்கர், வளர்க அண்ணன் எழுச்சி தமிழர் புகழ், ஓங்குக அண்ணன் எழுச்சி தமிழர் புகழ். களத்தில் களம் காண்போம், களமாடிடுவோம், களத்தில் இணைந்து பணியாற்றிடுவோம், அமைப்பாய் திரள்வோம், அங்கீகாரம் பெறுவோம். இனியும் நாங்கள் ஆடுகள் அல்ல, சீறி பாயும் விடுதலை சிறுத்தைகள் நாங்கள் என்ற கொள்கை முழங்க களத்தில் களமாடிடுவோம். வாழ்க அம்பேத்கர், வளர்க அண்ணன் எழுச்சி தமிழர். நன்றி. ஜெய் பீம்.